liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் Congress கட்சி ஆதரவாளர் திருமிகு krithika tharan அவர்கள். வணக்கம். rahul gandhi தன்னுடைய இந்திய ஒற்றுமை நீதி கேட்டு பயணத்தை நாளைக்கு மணிப்பூர் இம்பாலிருந்து தொடங்குறதா இருந்துச்சு. அதுக்கு பதிலாக தௌபல் என்கிற இடத்துல இருந்து ஒரு தனியார் மைதானத்திலிருந்து தொடங்குறாரு. ஒரு கொடியேற்றத்தோட தொடங்க இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த ஒற்றுமை பயணம் இருக்கு இல்லையா, இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது ஒரு கேள்வி. அதை தாண்டி ஒரு நாடே உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது இந்த ராமர் கோயில் திறப்பு. ஜனவரி 22ஆம் தேதி மிகப்பெரிய அளவுக்கு விமர்சையாக இந்தியா முழுக்கும் ஏன் உலகுக்கே சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக பிஜேபி அரசாங்கம் அந்த ராமர் கோயில் திறப்பை வந்து காட்ட இருக்கு. இத்தகைய சூழல்ல rahul gandhi ஒரு நடைப்பயணத்தை மேற்கொள்ள இருக்காரு. குறிப்பாக Congress கட்சி அந்த திறப்பு விழாக்கு, ராமர் கோயில் திறப்பு விழாவை புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் செய்தி. இந்த இரண்டையும் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அனைவருக்கும் பணிவான வணக்கம். நான் முதல்ல நல்ல விஷயத்துக்கு வரதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஜெரிக்க கடினமான விஷயத்த பேசிட்டேன். காங்கிரஸோட நிலைப்பாடு அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாருக்குமே ஆதரவாளர் எல்லாருக்குமே பக்கு பக்குன்னு தான் இருந்துச்சு. ஏன்னா காங்கிரஸ்லயும் கமல்நாத் போன்றவர்கள்லாம் உண்டு. ராமர் கோயில்னா நம்ம சீதா கோயில் கட்டுவோம், அவங்க அயோத்தியில ஒரு கோயில் கட்டினா நம்ம இன்னொரு இடத்துல மத்திய பிரதேசல கோயில் கட்டுவோம் அப்படிங்கிறவங்க உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து இதோட அரசியல் சூழ்ச்சி அப்படின்னு புரியாமல் பலியாகக்கூடிய மனிதர்கள் காங்கிரஸ்லயும் உண்டு. ஆனா இந்த தடவை மிக தெளிவான ஒரு தீர்மானம், அதுக்கு பெரிய வரவேற்பு நம்ம கொடுத்தே ஆகணும். ஏன்னா இது ஒரு மிக துணிவான தீர்மானமும் கூட. உடனே நீங்க ராமருக்கு எதிரான ஆளு, நீங்க இப்பயே பார்த்திருக்கலாம் அசாம் முதல்வர் என்ன பேசிட்டு இருக்காரு, ட்விட்டர்ல போய் பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு பேசுறாங்க. Congress வந்து ராமருங்கிறது இந்தியாவின் அடையாளம், இந்தியாவின் அடையாளத்தை வந்து நீங்க எப்படி தொப்பீங்க, எங்க காந்தியோட அடையாளம், காந்தி தான் இந்த விஷயத்தை ரகுபதி ராவ ராஜாராம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அப்படி இருக்கும் பொழுது காதி வழியில் நடக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு தெரியாதா எது இந்தியாவோட அடையாளம்னு? இன்றைக்கும் காந்தியும் நேரையும் ஃபாலோ பண்றவங்க தான் காங்கிரஸ்காரர்கள். சோ ராமரை எப்படி கும்பிடணும், எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நான் திருப்பதி போயிட்டு இருப்பேங்க, நீங்க உங்களுக்கு ஒரு சாமி நம்பிக்கை இருக்கும். சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு கத்து கொடுத்தா கோயிலை பார்த்தா இப்படி தொட்டு கும்பிடணும்பாங்க. இன்னைக்கும் கையை எடுத்து கும்பிடுவோம். யாருமே இங்க மிக குறைவான பேர்கள் தான் முழுக்க நாத்திகர்கள். ஆனா அனைவருக்கும் நம்ம ஆத்திகவாதத்தை கொஞ்சமாவது அனுசரிச்சு போறவங்க தான். நம்ம கொஞ்சமா இருக்கவங்க, கொஞ்சம் கூட இருக்கிறவங்க, அவ்வளவுதானே தவிர்த்து நாத்திகர்களோட சதவீதம் மிக 5% கூட இருக்காது இந்தியாவில. சோ அப்படி இருக்கும் பொழுது ராமரை வைத்து அரசியல் செய்வது, அது ராமருக்கே அவமானம். ராமர் என்ன பாவம் பண்ணார்னு எனக்கு தோணுது. 6000 உயிர்கள் வந்து அந்த மசூதி ராமர் கோயில் என்ற இடத்தில் பலியாயிருக்கு. அதற்காக பலியாயிருக்கு. அதற்காக ஒரு கலவரங்கள் உருவாயிருக்கு. அதனால் எரிப்புகள் நடந்திருக்கு. இந்த கலவரத்தின் பின்னணியில் இந்த கோயில், இந்த கடவுள் அப்படிங்கிறவர் இருக்காருன்னா அது கோயிலா கடவுளா இல்ல அரசியல்? கடவுளை கும்பிடணும், ஆனா கடவுளை அரசியல் ஆக்கக்கூடாது. அது எனக்கு தெரியல, இது கடவுளுக்கே பொறுக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. கடவுளை ஓட்டு வங்கி ஆக்குறது, கடவுளை வந்து குழந்தை மாதிரி வச்சுட்டு நான் தான் கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன். ராமரை யாருங்க நம்ம கோயிலுக்கு கூட்டிட்டு போறது? ராமருக்கு தெரியாதா? அவர் கடவுளா இருந்தா அவருக்கு தெரியாதா? ஒரு அவதார புருஷரா இருந்தா அவருக்கு தெரியாதா? தன்னை எப்படி பாதுகாக்கணும்னு அவருக்கு தெரியாதா? தான் பிறந்த இடத்தை எப்படி பாதுகாக்கணும்னு? இந்த நம்ம சாதாரண மனுஷங்க, கன்னடத்துல சொல்லுவாங்க கேவலா அப்படிம்பாங்க. நம்ம ஒரு சாதாரண ஒரு கேவலமான மனுஷ ஜென்மங்க. அவங்க வந்து கடவுளுக்கு நம்ம என்ன பெருசா பண்ணிட முடியும்? கடவுளை இவங்க யாருமே காப்பாற்ற முடியாது. கடவுளுங்கிறவரை பக்தி இருக்கிற வரைக்கும், மனுஷனுக்கு மனசு இருக்கிற வரைக்கும் அது நிலைச்சு நிற்பாங்க. அது ராமரா இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம், விஷ்ணுவா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி. சரி, அப்படியா இருந்தாலும் சனாதானம் சனாதானம் சொன்னாங்க. சனாதானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னாங்க. அப்படின்னா அந்த ராமர் கோயில் சனாதானத்தின் படிதான் அவங்க பிரதிஷ்டை செய்யறாங்களா? அதுவும் கிடையாது. ஏன்னா சங்கராச்சாரியார்கள் அத்தனை பேரும் எதிர்த்திருக்காங்க. ஈவன் வந்து வைஷ்ணவர்களும் எதிர்த்து இருக்காங்க. ஏன் அப்படின்னா சனாதானத்தின் முறை, கும்பாபிஷேகத்துக்கு என்ன முறைகள் இருக்கு, கோவிலுக்கு என்ன ஆகம விதிகள் இருக்கு, எதுவுமே இல்லாம ஒரு தனிப்பட்ட அரசியல்வாதிக்காக அந்த கோயிலை வந்து பூஸ்டப் பண்றாங்க. அப்படின்னா சனாதானத்துக்கு ஆதரவும் அவங்க கிடையாது. அவங்களுக்கு முழுக்க முழுக்க அரசியல் தான் அது. நம்ம வந்து ஓப்பனாவே சொல்றோம் சனாதானத்துக்கு எதிரு, எல்லாரும் சமம் அப்படின்னு. ஆனா ஆத்திகர்கள், தீவிர ஆத்திகர்கள், அதாவது மூட நம்பிக்கை உள்ள ஆத்திகர்கள் என்ன செய்வாங்கன்னா, எல்லாரும் சமம் கிடையாது, இவங்கதான் கர்ப்ப கிரகத்துக்கு வரணும், இவங்கதான் பூஜை பண்ணணும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, பூஜைக்குன்னு படித்தவர்கள் இருக்காங்க. நம்ம என்னதான் அர்ச்சகர்னாலும் அர்ச்சகர் கோர்ஸ் இல்லாம நம்மளும் உள்ள விடுறது இல்லை. ஆணோ பெண்ணோ அர்ச்சகர்களுக்குன்னு படிப்பு இருக்கு, அதற்கான விதங்கள் இருக்கு. 12 வருஷம் வந்து குருகுலத்திலேயோ இல்ல சங்கர மடம் மாதிரியான பீடங்கள்லயோ 12 வருஷம் வந்து நீங்க வைத்தியம் படிக்கணும். அவங்க ஜிஆரா இருந்தாலும் சரி, சங்கராச்சாரியாரா இருந்தாலும் சரி, சாதாரண அர்ச்சகரா இருந்தாலும் சரி, வைத்தியம் பண்றவங்களா வைத்தியம் அப்படிம்பாங்க, அது செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வருட கணக்கில் படிக்கணும், பாண்டித்தியம் பெறணும். அந்த ஸ்லோகங்கள்ல பாண்டித்தியம் பெறணும், புத்தகங்கள்ல பாண்டித்தியம் பெறணும். ஈஸி கிடையாது ஆக்சுவலி. எங்க வீட்டுக்கு வர சாஸ்திரிகள்லாம் சொல்லுவாங்க, நாங்க வந்து கிட்டத்தட்ட 12ல இருந்து 18 வருஷம் உழைப்பு போட்டிருக்கோம், இதை நாங்க பள்ளியில படிச்சிருந்தா ஒரு PhD பண்ணிருக்கலாம், இந்த அளவுக்கு நாங்க படிக்கணும், அதுவும் மனனம் செய்யணும். சோ இவங்க சனாதானம், அந்த சனாதானத்தை விடுங்க, அது சனாதானம்ங்கிறது வேற, இது வைதீகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த படித்து அதன் முறைப்படி செய்யணுமா, அதுவும் செய்ய போறது இல்லை. அப்படின்னா இது யாருக்கான கோயில்? மக்களுக்கான கோயிலா இல்ல, மதத்துக்கான கோயிலா இல்ல, இது முழுக்க முழுக்க அரசியலுக்கான கோயில், ஓட்டுக்கான கோயில்.
இன்னும் சொல்ல போனால்
நீங்க முன்வைக்கிற அரசியல் அப்படின்றது காந்தி வழியில இருக்கக்கூடிய அரசியல், அதாவது ஒரு 100 ஆண்டு காலத்துக்கு மேலாக இயங்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தலைவராக இருந்த மகாத்மா காந்தி அவர்கள் அவரே சில விஷயங்களை சொல்லி மேற்கோள் காட்டியிருக்கார். ஹரிஜன் பத்திரிகையில சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இந்த நாடு ஒரு மதத்தை நம்பி இருக்கக்கூடாது, ஒரு மதத்தின் பேரால ஒரு அரசு இயங்கக்கூடாது, அப்படி இயங்குனா அது அருவருக்கத்தக்கது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த பாலிடிக்ஸ் அப்படின்றது அந்த காலத்துல அது பேசப்பட்டது. ஆனால் இடைப்பட்ட விஷயங்கள்ல, இடைப்பட்ட காலத்துல ஜனசங்கம் தொடங்கி பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் அமைப்புகள் பாபர் மஸ்ஜித்தை வந்து இடிச்சு அதுல வந்து ராமர் கோயில் அங்க இருக்காரு, ராமர் அங்க இருக்காரு, அங்க ராமர் அங்கதான் உருவானாருன்னு ஒரு விஷயத்தை பரப்பி அது இந்த அளவுக்கு வந்து நின்றுருக்கு இல்லையா? ஆஃப்டர் பாபர் மஸ்ஜித் இடிப்பு அப்படின்றது இருக்கு இல்லையா? அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ், இந்தியாவோட பாலிடிக்ஸ் அப்படின்றது ராமர் கோயில் சுற்றியான இருக்கு. அப்போ அந்த விஷயத்த எப்படி காங்கிரஸ் கட்சி பிரேக் பண்ண போகுது அப்படின்றது ஒரு கேள்வி. அதாவது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முடிவை ராமர் கோயில் புறக்கணிப்பு அப்படின்றது அது ஓகே, பட் அது வட மாநிலத்தில் இந்த அளவுக்கு அவங்களுக்கு அனுகூலமா இருக்கும் தேர்தல் சமயத்துல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதாவது மக்கள் முட்டாளாக இருக்கும் வரை ஏமாற்றிக் கொண்டிருக்கலாம். நீங்க என்னதான் பிரிட்டிஷ் காலத்திலயும் சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக எதுக்கு போராடணும்னு கேட்ட மக்கள் தான் நாம. எத்தனை பேர் போராட்டத்துல குதிச்சாங்க? எத்தனை பேருக்கு விழிப்புணர்வு வந்தது? இன்றைக்கும் பக்தி வியாபாரம், பக்தி அரசியல் என்னும் வலையில் மக்கள் வீழும் வரை இது தொடரும். இங்க காங்கிரஸ் கட்சி முக்கியமா, காங்கிரஸ் கட்சிக்கு வேணுமா, அவங்க பலம் பெறுவாங்களான்னு இல்லை. மக்கள் விழிப்புணர்வு பெற்றால் காங்கிரஸ்க்கு வருவாங்க. மக்கள் விழிப்புணர்வு பெறாவிட்டால் அவங்க வீழ்ந்து கொண்டே இருப்பாங்க. அவ்வளவுதான். பக்தி அரசியலில் நான் முட்டாளா இருக்கிற வரைக்கும் நான் பின்பற்றுவேன்னா பின்பற்றிட்டு போக வேண்டியதான், வேற என்ன பண்ண முடியும்? நம்ம மூளை மழுங்கினாதான் நம்ம யோசிக்க முடியாம போயிடும். ஏன் பக்தியா இருந்தாலும் தெளிவா யோசிக்க கூடாதா? படிக்க கூடாதா? கேள்வி கேட்க கூடாதா? பிரகலாதன் கேள்வி கேட்கலையா? எந்த பக்தி இலக்கியத்துல கேள்வி கேட்காத பக்தி இலக்கியம் என்ன? எல்லா பக்தி இலக்கியமும் எல்லா வளர்ச்சியும் ஆதிசங்கரர் கேள்வி கேட்டுதான் ஆதிசங்கரர் ஆனார். ராமானுஜர் கேள்வி கேட்டுதான் ராமானுஜர் ஆனாரு. லட்சுமணன், ராமன், பரதன், விபீஷ்ணன், ஏன் விபீஷ்ணன் எதிர்த்து ராவணன் அநீதியை எதிர்த்து நின்னனால்தான் அவர் பேர்ல இன்னைக்கு இருக்கு. அப்படிங்கிறப்ப நீங்க எந்த இலக்கியத்தையும் நேர்மையும் அறமும் இருக்கிற இலக்கியத்தை தான் நம்ம இலக்கியம்னு சொல்லுவோம். அதுல அநீதிகள் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பெண் அடிமைத்தனமா எல்லாத்துலயும் இருக்கும், அது வேற. ஆனா ஒரு இலக்கியம்னா அடிப்படை மனித அறம் இருக்கும். மனித அறத்தில் உயிர்கள் ரொம்ப முக்கியம். 6000 உயிர்களை பலி வாங்குறதுன்னா ராமர் தனக்கு கோயில் வேணும்னு கேட்டாரா உங்கள்கிட்ட? எனக்கு இத்தனை பேர் சாகட்டும் அப்ப வேணாலும் கோயில் கட்டுன்னு அவர் உங்கள்கிட்ட கேட்டாரா? பக்தி என்னைக்குமே மூளையையும் மனசையும் மழுங்கடிச்சிடக்கூடாது. அன்புதான் அறம். கொலை பண்ணிட்டு ஒரு கோயில் நம்மளுக்கு தேவையில்லை. கொலை பண்ணிட்டு நம்மளுக்கு ஒரு பெருமை தேவையில்லை, ஒரு ப்ரைட் தேவையில்லை.
நிஜமாவே பிரைடு அப்படின்னா ராமரோட பெருமையை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம். இன்னும் ரொம்ப ஈஸி தான். இந்த மக்கள் ரொம்ப ரொம்ப பக்தியானவங்க தான். அதுக்கு இப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன எனக்கு மனசளவுல படுது, ஒரு அகங்காரமா எனக்கு தோணுது. பாத்தியா நாங்க செஞ்சிட்டோம் பாத்தியா அப்படின்னு. அப்பனா எத்தனை பேரை புண்படுத்தும் இந்த விஷயம். ஒரு கோயில்ங்கிறது ரொம்ப சந்தோஷமா கொண்டாட வேண்டியது. புண்படுத்தி பல மக்களை நான் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு காமிக்கிறதுக்காக ஒரு கோயில் இல்ல. இது என்ன போரா, வல்லரசுக்கு போறா? இப்ப வல்லரசு நாடுகள் என்ன பண்ணுவோம், அடுத்தவங்களை கொலை பண்ணிட்டு நான் வல்லரசுன்னு காமிச்சுக்குவோம். ராமர் அப்படியா சொல்லியிருக்காரு, நான் எல்லாரையும் கொலை பண்ணிட்டேன். ராமராஜ்யம்ங்கிறாங்களே, ராமராஜ்யத்தோட அடிப்படை அறம் என்ன தெரியுமா? அன்புதான். அன்பும் நேர்மையும் தான் ராமராஜ்யத்தோட அடிப்படை. அப்படின்னா இவங்க ராமராஜ்யமும் செய்யல, ராமர் சொல்லி கொடுத்த அன்பையும் செய்யல, ராமர் சொல்லி கொடுத்த பணிவையும் கத்துக் கொடுக்கல, பெரியவங்க சொன்ன பேச்சையும் அவங்க கேட்க போறது இல்ல, இல்ல அவங்க பின்பற்றும் சனாதானமும் கிடையாது, கோயிலோட தர்மம் ஆன்மீக முறைகள் அதையும் அவங்க பின்பற்ற போறது இல்ல. எதுவுமே செய்யாம நான் யார் தெரியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு கோயிலா? அது கோயில் கிடையாது.
இல்ல அந்த விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ 4 சங்கராச்சாரியர்கள் புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் கூட கடந்து இன்றைக்கு மோடி அதை திறந்து வைக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் மேற்கோள் காட்டப்படுது.
இல்ல பிராண பிரதிஷ்டான்னு ஒண்ணு செய்வாங்க. பிராண பிரதிஷ்டாக்கு மந்திரங்கள் உண்டு. வீட்டுல ஒரு மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை நாங்க இப்படி வச்சுட்டு அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லுவோம், பிராண பிரதிஷ்டா மந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நீரை வந்து நாங்க நம்ம எல்லா விதமான, நீங்க அர்ச்சகர்கள்லாம் சொல்லும் பொழுது பாத்துக்கலாம், எல்லா விதமான கங்கா, யமுனா, காவேரி அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. அத்தனை நீர்களும் குடியிருந்துதான் இந்த மந்திரங்கள் அப்படின்னு. இந்த மந்திரங்கள் ஒலிக்க, இங்க விஷயங்கள் இருக்க, அவங்க யாரு என்ன செய்யணுமோ படித்தவர்கள், இதற்காக படித்தவர்கள் செய்யணுமோ, அது கோயிலுக்கான ஆகம முறை. இந்த ஆகம முறை இல்லை என்றுதான் சங்கராச்சாரியர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அப்படின்னா சங்கராச்சாரியர்களுக்கு கோயிலின் அரசியல் பிடித்தம் இல்லாமல் போகிறது. நான் சங்கராச்சாரிய ஆதரிக்கிறேன்னா இல்லையாங்கிறது வேற விஷயம்.
அதான்
ஆனா ஆகம முறை இல்லைங்கிறது சங்கராச்சாரியருக்கான விஷயம்.
இல்ல, அரசியல்னே வச்சா கூட, அதாவது இந்த ராமர் கோயில் திறப்பு அப்படின்றது மிகப்பெரிய அரசியல் உள்நோக்கம் இருக்கு. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டம், இந்து ராஷ்டிரா கட்டி அமைப்பதற்கான ஒரு தொடக்கம். இங்கே வந்து ராமர் கோயில் இந்த இதோட முடிய போறதில்லை, இன்னும் பல மசூதிகளுக்கு இது போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு ஆர்கனைசர் பத்திரிகையில வந்து சொல்றாங்க. இது முடிவல்ல தொடக்கம்னு. இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இப்ப இதுக்கெல்லாம் கடந்து இதையெல்லாம் ஒரு பிரேக் த்ரூ மாதிரி rahul gandhiயினுடைய யாத்திரை இருக்குமா, அங்க ஒரு மாற்றம் ஏற்படுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது என்ன நிகழ்த்த போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுக்குதான் நியாய யாத்திரா. நியாய யாத்திரா அப்படிங்கிறது இந்துக்கள் விடும் ரத்த கண்ணீரை துடைக்க மட்டும் இல்லை. ஏன்னா இந்துக்களை கெட்ட பேர் உருவாக்குறாங்க. இதுக்கு வந்து சிறுபான்மையினர் எதிர்க்க வேண்டாங்க. நம்மளுக்கு மனசுள்ள அறம் மிக்க எல்லா மனசும் அன்பு மிக்க மனசு எல்லாருமே ரத்த கண்ணீர் வடிக்கிறோம் நாங்கெல்லாம். இதை கொண்டாட்டமா பார்க்க பார்க்க எனக்கு அழுக வருது. சோசியல் மீடியா பக்கமே போகாம உட்கார்ந்துருக்கேன் நானு. இதெல்லாம் நான் பார்க்க எனக்கு பிடிக்கல.
ஏன்னா குழந்தையில இருந்து அன்பை ஊற்றி வளர்ச்சிருக்கோம். ராமாயணத்தை சுந்தரகாண்டத்தெல்லாம் சொல்லி கொடுத்துதான் எங்க வீட்டுல வளர்த்துருக்காங்க. பாராயணம் செய், உனக்கு நல்லது நடக்கும், 108 ராமஜெயம் எழுது, நல்லது நடக்கும்னு. அப்ப இந்த வளர்ப்புல வளர்ந்தவங்க யாருமே அன்பு இல்லாம எல்லாம் போக மாட்டாங்க. அப்படின்னா மூளை வந்து கெடுக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமா நடப்பதுதான் இதுக்கு காரணம். இதை எப்படி தடுப்பது அப்படிங்கிறது தான் bharat jodo nyay yatra. ஒண்ணு ஜோடா அப்படிங்கிறப்ப சிறுபான்மையினர், தலித் மக்கள், ஜாதி இந்துக்கள், ஏன் பார்சிகள், சிங்கு, அவங்க இவங்க எல்லாருமே சிறுபான்மை தான். ஏன் மணிப்பூர்ல இருக்க மெய்த்தி கூட சிறுபான்மை தான் இந்துக்களை பாக்குறப்ப. சோ அவங்க ஷாமானிசம் அப்படிங்கிற ஒரு மதத்தை பின்பற்றாங்க. இப்படி எல்லாருமே சிறுபான்மை இருக்கக்கூடிய நாடுதான். இங்க பெரும்பான்மைன்னு கிடையவே கிடையாது. இந்துக்கள் கூட பெரும்பான்மை கிடையாது. சிறுபான்மைகள் எல்லாரும் இணைந்து வாழக்கூடிய நாடு இது. இந்துக்கள் ஒரு 30% ஜாதி இந்துக்கள் அப்படிங்கிறவங்க இருக்கிறதுனால அது பெரும்பான்மை கிடையாது. மிச்சம் 70% சிறுபான்மைகள் இருக்கிற நாடு. அப்பனா அவங்களும் சிறுபான்மை தான். சோ இத்தனை சிறுபான்மைகளையும் ஒன்றிணைக்க கூடது ஜோடா. நியாயம் எதற்காக நியாயம்? முக்கியமா ரெண்டு விஷயம் நியாயம். ஒன்று, நம்மளுக்கு இந்த மாதிரியான மத அரசியல்ல இருந்து நம்ம விடுபடணும். அது நம்மளை மூளை மழுங்கடிக்கக்கூடிய விஷயம். மத்திய பிரதேசல கோயில் கட்டுறதுதான் அதிகம், பள்ளிகள் கட்டப்படவில்லை. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா பெண்களுக்கான அநீதி. rahul gandhi இந்த தடவை அதிக அளவுக்கு இந்த இந்திரா ஃபெலோஷிப் பெண்கள்லாம் பார்த்துட்டு சொன்னது, பெண்களுக்கு அதிக அளவு பெண்களுக்கான அநீதியில் தான் இந்த நியாயம் இருக்க போகிறது. என்னென்ன அநீதி மணிப்பூர்ல நடந்தது? உஜ்ஜயினியில ஒரு குழந்தை வந்து கற்பழிக்க கூட்டு கும்பலால் கற்பழிக்கப்பட்டாங்க. ஊபியில நடந்த விஷயம். நம்மளோட மல்யுத்த வீரர்களுக்கு பிரிஜ்பூஷன் அந்த விஷயம் சிக்கலாக நடந்தப்பட்ட விஷயம். இப்போ பில்கிஸ் பினோக்கு நியாயம் கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷப்படுறதுக்குள்ள அதுக்குள்ளேயும் அவங்கள தப்பிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. அரசே அவங்கள காப்பாத்துது. அதாவது ஒரு ஒரு பெண் இருக்குல்ல, அவ கண்ணு முன்னாடி அவ குழந்தைய கை காலை புடிச்சு தலையால பாறையில வச்சு அடிக்கிறாங்க. அந்த வயிறு இருக்கும் இல்லையா, வயிற்றுல கரு இருக்கும் இல்லையா, கருவை கையை விட்டு எடுக்கிறாங்க, எடுத்து கருவை கலைக்கிறாங்க, அப்புறமா கற்பழிக்கிறாங்க. இல்ல முன்னாடி கற்பழிக்கிறாங்க, அதெல்லாம் விடுங்க. இது யாரும் செய்யல. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அந்த தெருவுல இருக்கிறவங்க, சாதாரணமா நம்மள மாதிரி இருக்கவங்க தான் செஞ்சிருக்காங்க. இந்த வெறி எங்கேருந்து வந்தது? இது எல்லாமே அரசியலால் ஊற்றப்பட்ட வரி. இதுக்கு யார் நியாயம் கேட்கறது? பில்கிஸ்க்கு யார் நியாயம் கேட்கறது? அவருக்கு அவங்க முஸ்லிம் பெண் நியாயம் கேட்க வேண்டாம் அப்படின்னா ஐஐடியில என்ன நடந்தது? இந்து பெண். பிரிஜ்பூஷன் கூட அந்த பண்ணது என்ன? இந்து பெண். மணிப்பூர்ல என்ன நடந்தது? கிறிஸ்துவ பெண். பெண் என்பவள் முஸ்லிமா, கிறிஸ்துவரா, இந்துவா, சீக்கா, பார்சியா, எந்த கணக்கும் கிடையாது. பெண் என்பவள் பெண் தான். பெண்ணுக்கு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. அவள் பாலியல் வன்புணர்வுக்கு தொடர்ந்து ஆளாக்கப்படுகிறார்கள். யார் கேட்கிறாங்க? நிர்பயா ஒத்தருக்கு துடிச்சது இந்த இந்தியா. இத்தனை பெண்களுக்கு எங்க போச்சு நியாயம்?
இவ்வளவு அநியாயம் நடக்கிறப்ப அயோத்தி கோயில்ல இருக்கு, அயோத்தி கோயில நான் கொண்டாடுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆசிஃபா உட்பட.
நம்ம இப்ப நியாயம் கேட்க வேண்டிய நேரங்க. விவசாயிகளுக்கு நியாயம் கேட்டு அவங்க வாங்கிட்டாங்க, சிஏக்கு எதிராக போராடினாங்க. ஆனா பெண்களுக்கு எதிராக ஒரு அமைப்பு ரீதியான வன்முறை நம்மளுக்கு தொடர்ந்து நிகழ்த்தப்படுகிறது. எந்த நியாயத்தை நம்ம கேட்டுட்டு இருக்கோம்? மணிப்பூர்ல ஒரு வீடியோ பார்த்தேங்க. ஒரு பெண்ணோட இன்னொரு பெண் கையை புடிச்சுக்கிறாங்க. இன வெறிய பாருங்க, இன்னொரு பெண் கையை புடிச்சுக்கிறாங்க. ஆண்கள் ரெண்டு பேரும் காலை அகட்டி வச்சுக்கிறாங்க. ஒரு பாட்டில வந்து உள்ள திணிக்கிறாங்க பிறப்புறுப்புல. அது சரியா போகல, இப்படி இப்படி அடிக்கிறாங்க. அவன் கண்ணுல தண்ணி இல்ல, ரத்தம் வருது. அதெல்லாம் பாக்குறப்ப அதெல்லாம் யார் கேட்கறது? நியாயம் கேட்கணுமா? அதே மணிப்பூர்ல இருந்தானே கேட்கணும். ஒரு கிறிஸ்துவ பெண்ணுக்கு நிகழ்ந்த கொடுமையை நம்ம எல்லாரும் மறந்துட்டோம். அந்த இரு பெண்களை விடுங்க, அந்த மாதிரி எத்தனை வீடியோ இருக்கு தெரியுமா நம்மளுக்கு? அவரே சொன்னாரே, பைரன் சிங்கே சொன்னாரே, இது ஒரு வீடியோ தான், நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்குன்னு. இந்த நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் வந்ததுன்னா இங்க என்ன ஆகும்? ஆனா யாருக்குமே கண்டுக்க தேவையில்லை, யாருமே கேட்க தேவையில்லை. நம்ம போய் கொண்டாடுவோம் 22ஆம் தேதி. ஆனா அதற்கான ஒரு ஆத்மா கண்டிப்பா நடக்க போகுது. அதுதான் rahul gandhi.
நன்றி. நிறைய விஷயங்களை ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.